வணக்கம் தோழர்களே, இன்றைக்கு எந்தெந்த கறியில் என்னென்ன சக்தி இருக்கிறது, இந்த கறி மிருக மிருகங்களின் கறிகள் எந்தெந்த கறியில் என்னென்ன சக்தி இருக்கிறது என்பதை நான் சர்டிஃபிகேட் ஆஃப் ஃபுட் நியூட்ரிஷன் எனும் சான்று படிப்பை படித்துவிட்டு எனக்கு தெரிந்ததை சொல்கிறேன். இந்த மிருக கறியை பாருங்கள், எந்தெந்த கறியில் என்னென்ன சக்தி இருக்கிறது என்பதை இந்திய மெடிக்கல் அசோசியேஷன் எனும் நிறுவனம் ஆராய்ந்து சொன்னதை நான் சொல்கிறேன். இந்த கறி என்ன கறி என்று நான் சொன்னால்தான் தெரியும். எனக்கும் அந்த மிருகத்தை அறுக்கும்போது தான் அது என்ன கறி என்று தெரியும். அறுத்து கூறு போட்ட பின்னாடி போய் பார்த்தோம்னா அது என்ன கறின்னு தெரியாது. என்னுடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யாத புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் செய்து எனக்கு பெல் ஐக்கான் செய்து ஆதரவு தாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உலகத்தில் மனிதன் ஆரம்பித்து மனிதன் உயிர் வாழ்வதற்கு கடலிலிருந்து காடுகளில் வாழ்ந்திருக்கின்றான். காடுகளிலிருந்து மிருகங்களை துன்புறுத்தி பச்சை மிருகங்களாக பச்சை மாம்சமாக சாப்பிட்டிருக்கின்றான் என்பதை ஆய்வாளர்கள் சொல்கிறார்கள், வரலாற்று ஆசிரியர்கள் சொல்கிறார்கள். இப்போது நாகரிக காலத்தில் மனிதன் கண்டுபிடித்த பல்வேறு பல்வேறு ஆய்வுகளை வைத்து நாற்பத்தைந்து நாட்களில் கோழிக்கறி, பசு கன்று போடுகிறதோ இல்லையோ பால் மறந்ததும் பசு கன்றை சமைத்து உண்ணுகிறார்கள். அதே போல் ஆடு, உலகத்திலே பல நாடுகளில் இந்த வெள்ளாடு என்பதை தடை செய்து விட்டார்கள். ஆனால் இந்திய நாட்டில் மட்டும் வெள்ளாட்டுக்கறி தான் அதிக விலைக்கு விற்கப்படுகிறது. உலகத்திலே அதிகமான விலை போகக்கூடியது மாட்டிறைச்சி என்று செய்தி ஊடகங்கள் சொல்கிறது. மருத்துவர்களின் ஆலோசனை, மாட்டிறைச்சியை சாப்பிட்டால் காசநோய் குணமாகும் என்று சொல்கிறார்கள். நான் படித்த இந்திய மெடிக்கல் அசோசியேஷன் கூறியபடி எந்த கறி சாப்பிட்டாலும் ஒரே சத்து தான். சிலர் சொல்வார்கள், உடும்பு சாப்பிட்டால் புருஸ்லி மாதிரி ஆகலான்ட்டு. உடும்பு சாப்பிட்டாலும் புருஸ்லி மாதிரி ஆகாது. அவர்களுடைய பாரம்பரிய ஜீன், உடல் உழைப்பு, அவர்களுடைய ப முன்னோர்களின் உடல் அமைப்பு, அதை பொறுத்து தான் ஒவ்வொரு வாரிசுகளின் உடல் அமைப்பு, உடல் சக்திகள் உருவாகிறது. உலகில் உள்ள எல்லா மிருகங்களின் மாம்சமும் அதிலுள்ள சத்துக்கள் ஒன்றுதான் என்று மருத்துவ ஆராய்வுகள் கூறுகிறது. ஆனால் நம் நாட்டில் மாட்டு இறைச்சிக்கு ஒரு விலை, ஆட்டு இறைச்சிக்கு ஒரு விலை, கோழி இறைச்சிக்கு ஒரு விலை அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் உலகத்திலே அதிகமான மாட்டு மாமிசம் ஏற்றுமதி ஆகக்கூடிய இந்தியாவில் மாட்டு மாமிசம் சாப்பிடுவதை தடை செய்துள்ளார்கள். வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி செய்வதற்காக, லாபம் சம்பாதிப்பதற்காக தடை செய்துள்ளார்கள். இங்கிலாந்தில் பர்கர் எனும் ஒரு உணவு, அந்த பர்கர் உணவு இரநூத்தி ஐம்பது கிராம் உணவு தொண்ணூறாயிரத்துக்கும் மேல். ஒரு இரநூத்தி ஐம்பது கிராம் உணவு இந்திய பணத்தின் மதிப்புப்படி தொண்ணூறாயிரத்துக்கு மேல் ஒரு பர்கர் விற்கப்படுகிறது. அந்த பர்கர் உணவில் இருபது கிராம், இரநூத்தி ஐம்பது கிராம் உணவில் இருபது கிராம் மாட்டிறைச்சி கல கலந்து செய்வதாக சொல்கிறார்கள். நம் நாட்டில் ஏன் இப்படி நான் சொல்கிறேன் என்றால், அந்த கறி சாப்பிட்டால் அந்த சக்தி, இந்த கறி சாப்பிட்டால் இந்த சக்தி என்று நம்ம மூட நம்பிக்கையாக பேசிக்குவாங்க. நான் காக்கா கறி சாப்பிட்டவங்கள பார்த்துருக்குறேன், பாம்பு கறி சாப்பிட்டவங்கள பார்த்துருக்குறேன், ஓணான் சாப்பிட்டு நானே பல்லியை சாப்பிட்டு ஆராய்ச்சி செய்து பல்லியில் விஷமில்லை என்று சொல்வதற்காக பல்லி வறுவல் சாப்பிட்டிருக்கிறேன். இப்படி சமூகத்திற்காக நானாக முன்வந்து செய்வதை நீங்கள் ஏற்று பராமரித்த பராமரித்து ஆரோக்கியமாக வாழ்வதற்காக தான் நான் இந்த கறியை பற்றிய பதிவை போடுகிறேன். உலகத்தில் எந்த கடவுளும் இந்த கறியை சாப்பிடணும், இந்த கறியை சாப்பிடக்கூடாது எந்த கடவுளும் சொல்லக்கூடாது. எல்லாமே மனிதனோடு மனிதர் வாழ்வதற்காக ஏமாற்றுவதற்காகவும் அந்த கடவுள் அப்படி சொன்னார், இந்த கடவுள் இப்படி சொன்னார் அப்படின்னு சொல்கிறதெல்லாம் மூட நம்பிக்கை. புரட்டாசி மாதம் கறி சாப்பிடக்கூடாது என்பது புரட்டாசி மாதத்தில் அதிகமான கொழுப்புகள் அந்த மிருகங்களில் இருப்பதால் அதை சாப்பிடக்கூடாது என்று சொல்கிறார்கள். ஆனால் இப்போது முதல் சனியை கும்பிட்டுவிட்டு புரட்டாசி மாதத்திலே எல்லா மாம்ச பிரியர்களும் மாம்சம் சாப்பிட்றாங்க. அதனால் அதிகமான விலை கொடுத்து வாங்கி சாப்பிடக்கூடிய வெள்ளாட்டுக்கறியில் தான் அதிக சக்தி இருக்கிறது என்பதை இந்திய மெடிக்கல் அசோசியேஷன் அப்படி ஒன்றும் சொல்லவில்லை. அதனால் பொருளாதாரமற்றவர்கள் அதிக விலை கொடுத்து வாங்கி தான் சாப்பிடணுன்ற ஒரு மூட நம்பிக்கையில் இருக்கிறார்கள். அந்த அதனால தான் இந்த பதிவை நான் போடுறேன். உங்களுக்கு மனம் இருந்தால் குறைந்த விலையில் எந்த மாம்சம் கிடைக்கிறதோ அதை சாப்பிடுங்கள். எல்லா மாம்சத்திலும் ஒரே சத்து தான் இருக்கிறது என்று இந்திய மெடிக்கல் அசோசியேஷன் சொல்கிறது. அதே போல் இரநூத்தி ஐம்பது கிராம் வேர்க்கடலை வேர்க்கடலை பருப்பு வெறும் இரநூத்தி ஐம்பது கிராம் சாப்பிட்டால் ஒரு கிலோவில் இருக்கும் மாமிசத்தின் சத்து இருக்கிற இருப்பதாக சொல்கிறார்கள். இந்திய மெடிக்கல் அசோசியேஷன் சொல்கிறது. ஒரு கிலோ மாட்டிறைச்சியில் உள்ள ஒரு கிலோ மாட்டிறைச்சி மட்டும் இல்லை, ஒரு கிலோ மிருக இறைச்சியில் உள்ள சத்துக்கள் அனைத்துமே இரநூத்தி ஐம்பது கிராம் வேர்க்கடலையில் இருப்பதாக சொல்லப்படுகிறது. எனவே வேர்க்கடலை அதிகமாக ஒரு நாளைக்கு இருபத்தைந்து பருப்பு அல்லது இருபத்தைந்து கிராம் சாப்பிடலாம். இரநூத்தி ஐம்பது கிராம் வேர்க்கடலை ஒரே நாளைக்கு சாப்பிடக்கூடாது. வேர்க்கடலை அதிகமாக சாப்பிட்டாலும் கொழுப்பு வந்து மாரடைப்பு வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. கொழுப்பற்ற கறி சாப்பிடலாம். முயல் சாப்பிட்டால் முயலில் முயல் வந்து அருகம்புல் சாப்பிட்றதுனால அதில் கொழுப்பு இல்லை. எனவே கொழுப்பற்ற மாமிசம் எது இருந்தாலும் சாப்பிடலாம். எல்லா மாமிசத்திலும் ஒரே சத்து ஒரே சத்து தான் என்று இந்திய மெடிக்கல் அசோசியேஷன் சொல்வதை நான் சுட்டிக்காட்ட, யோகா செய்வ செய்கிறவர் இந்த மாம்சத்தை பற்றி பேசலாமா என்று சொல்வார்கள். யோகா என்பது ஒன்று கலக்கும் உடற்பயிற்சி என்று நான் தமிழில் சொல்லி வருகின்றேன். ஒன்று கலக்கும் உடற்பயிற்சி யார் வேண்டாலும் செய்யலாம். உடல் உழைப்புக்கேற்றபடி உணவை எடுத்துக்கொள்ள வேண்டும். சும்மாக இருக்கும் சோம்பேறிகள் வெறும் இரண்டாயிரம் கிலோ கலோரி சாப்பிட்டால் போதும். உடல் உழைப்பவர்கள் மூணாயிரம் கிலோ கலோரி சாப்பிட வேண்டும் என்று மெடிக்கல் அசோசியேஷன் ஆய்வு கூறுகிறது. அதனால் யோகா செய்கிறவங்க யோகா மட்டும் செய்தால் ஒரு வேளை அப்படின்னு ஏற்கனவே ஒரு பதிவு போட்டிருக்கிறேன். யோகா செய்து உழைப்பவர்கள் மூன்று வேளை சாப்பிடலாம், மாம்சத்தையும் சாப்பிடலாம். சுகமாக வாழ்வதற்கு யோகா எனும் உட ஒன்று கலக்கும் உடற்பயிற்சி செய்து ஆரோக்கியமாக இருக்க நான் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். என்னுடைய பதிவை பார்த்தமைக்கு நன்றி, வணக்கம்.